ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் பன்னிரண்டு வருடங்களாக இந்தியாவில் நடந்த ஐபிஎல் தொடர்ல முறியடிக்க முடியாத டாப் டென் சாதனைகளை பத்தி நாம இப்போ பார்க்க போறோம். இதுல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸ் அணியின் அதிரடி ஆட்டக்காரரான கிறிஸ் கெயில் அவர்கள் ஆர்சிபி அணிக்காக பேட்டிங் செய்த போது ஒரே இன்னிங்ஸ்ல நூத்தி எழுபத்தி ஐந்து ரன்களை குவிச்சது. ஐபிஎல் தொடர்ல புனே வாரியர்ஸ் அணிக்கு எதிராக கிறிஸ் கெயில் அவர்கள் இந்த ஒரு சாதனை செஞ்சாங்க. தற்போது வரைக்கும் ஐபிஎல் தொடர்ல ஒரு இன்னிங்ஸ்ல ஒரு பேட்ஸ்மேன் ஒருவருடைய அதிகபட்ச ஸ்கோரா இதுதான் வந்து இருக்கு. இது இனிமேலும் முறியடிக்கப்படுமா அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த ஒன்பதாவது இடத்துல பாத்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் ஒரு அணியை வீழ்த்தி அதிக ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. ஐபிஎல் வரலாற்றுல மும்பை இந்தியன்ஸ் அணி பெற்றிருக்க வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுவும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக இவங்க வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் தொடர்ல மும்பை மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகள் வந்து விளையாண்டாங்க. இந்த போட்டியில மும்பை அணி முதல்ல பேட்டிங் செய்து இருநூத்தி பன்னிரண்டு ரன்களை வந்து குவிச்சாங்க. இதுல லெண்டல் சிம்மன்ஸ் அறுபத்தி ஆறு ரன்களும் கீரன் பொலார்ட் அதிகபட்சமா அறுபத்தி மூணு ரன்களும் எடுத்தாங்க. அதன் பிறகு களமிறங்கின டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஆறு ரன்கள்ல அனைத்து விக்கெட்டுகளும் இழந்துட்டாங்க. இதன் மூலமா மும்பை இந்தியன்ஸ் அணி நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றி தான் பாத்தீங்கன்னா ஐபிஎல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த பட்டியல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விராட் கோலி அவர்கள் அடிச்சிருக்கிற அதிகபட்ச ரன்கள். அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த ஐபிஎல் தொடர்ல விராட் கோலி அவர்கள் அந்த சீசன்ல மட்டுமே நாலு சதங்கள் உட்பட தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்த சீசன்ல ஆர்சிபி அணி இவங்களுடைய அதிரடி ஆட்டத்தின் மூலமா இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறி தோல்வியை தழுவினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த சீசன்ல பதினாறு போட்டிகள்ல விளையாடிய விராட் கோலி அவர்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. அவங்களுடைய ஆவரேஜ் பாத்தீங்கன்னா அந்த சீசன்ல எண்பதுக்கும் அதிகமாக இருந்தது. ஏழு முறை அவங்க ஐம்பதுக்கும் அதிகமான ரன்களை குவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சாதனை இனி வரும் காலங்கள்ல யாராலும் முறியடிக்க முடியாது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததா இந்த பட்டியல்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித் மிஸ்ரா அப்படின்ற சுழற்பந்து வீச்சாளர் செய்திருக்கக்கூடிய மூணு ஹாட்ரிக். இது வரைக்கும் ஐபிஎல் தொடர்ல மூணு ஹாட்ரிக்கை நிகழ்த்திய ஒரே பந்து வீச்சாளர் அப்படிங்கிறது அமித் மிஸ்ரா அவர்கள் மட்டும்தான். அது டி டுவெண்டி போட்டியில ஹாட்ரிக் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு அதிசயமா இருக்கும்போது அமித் மிஸ்ரா அவர்கள் ஐபிஎல் தொடர்ல மட்டுமே இதை வந்து மூணு முறை வந்து செஞ்சிருக்காங்க. அதுவும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆகிய ஐபிஎல் சீசன் தொடர்ல இவங்க ஹாட்ரிக்கை வந்து வீழ்த்தி இருக்காங்க.
ஆறாவது இடம் இருக்கிறது ஐபிஎல்லோட ஹையஸ்ட் ஸ்கோர் தான். எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் ஆர்சிபியில் நடந்த இந்த ஹையஸ்ட் ஸ்கோருக்கு முக்கிய காரணமாக இருந்தது டிராவிஸ் ஹெட் தான். அவர் தான் அழகான ஒரு ஹண்ட்ரடை பதிவு செஞ்சார். இனிமே இந்த சாதனை யாராவது முறியடிக்க முடியுமான்னு சந்தேகம்.
அடுத்ததான் இந்த பட்டியல் ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய மற்றொரு சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் இந்த போட்டியை தொடர்புடையதுதான். கிறிஸ் கெயில் அவர்கள் அடிச்ச முப்பது பந்துகளில் செஞ்சுரி. இந்த போட்டியில புனே வாரியர்ஸ்ல பாத்தீங்கன்னா பந்து வீசின அனைத்து பவுலர்களுமே ஒரு கருணை இல்லாம கிறிஸ் கெயில் அவர்கள் வந்து வெளுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். சிக்ஸனும் பவுண்டரியா பறந்ததன் மூலமா வெறும் முப்பது பந்துகள்ல கிறிஸ் கெயில் அவர்கள் வந்து இந்த போட்டியில செஞ்சுரியை வந்து கடந்தாங்க. ஆனா இந்த போட்டியிலும் புவனேஸ்வர் குமார் அவர்கள் மட்டும்தான் நாலு ஓவரை வீசி வெறும் இருபத்தி மூணு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னதா ஒரு நாள் போட்டியில ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் முப்பது பந்துகள்ல சதம் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா இந்த பட்டியல நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஓவர்ல அதிகபட்ச ரன்கள். ஒரு ஓவருக்கு ஆறு பந்துகள் அப்படிங்கிறதான் விதிமுறை. ஆறு பந்துகளுமே ஆறு ரன்கள் கொடுத்தாலும் கூட முப்பத்தி ஆறு ரன்கள் தான் வரும். ஆனா இந்த போட்டியில முப்பத்தி ஏழு ரன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பிரசாந்த் பரமேஸ்வரன் அப்படின்ற ஒருவருடைய ஓவர்ல ஒரே ஓவர்ல முப்பத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சாங்க. இதுல இந்த ஓவரின் முதல் பந்துல பாத்தீங்கன்னா கிறிஸ் கெயில் அவர்கள் சிக்ஸ் அடிச்சாங்க. இரண்டாவது பந்து பவுலர் நோபாலா வீச அந்த பந்திலும் சிக்ஸ் அடிச்சாங்க. அந்த இரண்டாவது பாலுக்கு ரீபாலா பவுலர் போட அந்த இரண்டாவது பால்லையும் கிறிஸ் கெயில் அவர்கள் போர் அடிக்க மூணாவது பந்திலும் போருக்கு அடிச்சாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நான்கு மற்றும் ஐந்தாவது பந்தில் சிக்ஸருக்கு அடிச்ச கிறிஸ் கெயில் அவர்கள் கடைசி பந்தை பவுண்டரிக்கு விரட்டினாங்க. இதன் மூலமா அந்த ஒரே ஓவர்ல மட்டுமே முப்பத்தி ஏழு ரன்கள் வந்து கிடைச்சது. அடுத்ததா இந்த பட்டியல மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே இன்னிங்ஸ்ல ஒரு பேட்ஸ்மேன் அவர்களுடைய அதிகபட்ச சிக்ஸர், அதாவது கிறிஸ் கெயில் அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த போட்டியில புனே வாரியர்ஸ் அணிக்கு எதிராக நூத்தி எழுபத்தி ஐந்து ரன்களை குவிக்கும் போது அந்த ஒரு போட்டியில மட்டுமே அவங்க பதினேழு சிக்ஸர்ல வந்து அடிச்சிருக்காங்க. இது எந்த ஒரு பேட்ஸ்மேனாலும் முறியடிக்க முடியாத சாதனையா இருக்கு. அது மட்டும் இல்லாது பதிமூணு பவுண்டரிகளையும் இவங்க அந்த போட்டியில மட்டுமே அடிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்த பட்டியல இரண்டாவது இடத்துல இருக்க சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடிக்கக்கூடிய எட்டு ஃபைனல். எந்த ஒரு அணியாலுமே செய்ய முடியாத ஒரு சாதனையா இது வந்து பார்க்கப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் தற்போது வரைக்கும் விளையாடி கொண்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழு ஆகிய இரண்டு வருடங்கள்ல ஐபிஎல் போட்டியில் விளையாடுவதற்கு தடை செய்யப்பட்டது. மொத்தமாக இந்த சீசன்ல அவங்க எட்டு முறை ஐபிஎல் போட்டி ஃபைனல்ல வந்து விளையாடி இருக்காங்க. அதுல மூன்று முறை அவங்க கப்படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்த முதல் இடத்துல இருக்கக்கூடிய சாதனையும் பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு சொந்தமானதுதான். அதாவது சிஎஸ்கே அணி விளையாடிய அனைத்து சீசன்களுமே அவங்க வந்து பிளே ஆஃப் சுற்றை எட்டியிருக்காங்க. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் சிஎஸ்கே அணி விளையாடி இருக்கக்கூடிய அனைத்து சீசன்களிலுமே சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றை வந்து எட்டியிருக்காங்க. இந்த சாதனையை நான்கு முறை கோப்பையை வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி கூட செய்ததில்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. தோனி அவர்கள் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு சாதனையை இனிமேலும் எந்த ஒரு அணியாவது செய்வாங்களா அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.